அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. ஒரு வாரமாகவே சுனிதா வில்லியம்ஸோட பேச்சு தான். விண்வெளியில 9 மாதங்கள் தங்கிட்டு சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்டோர் மீண்டும் பூமிக்கு வெற்றிகரமா திரும்பி வந்திருக்காங்க. விண்வெளி பயணம்னு சொன்னாவே ஒவ்வொரு விஷயமும் அங்கு சவாலானது தான். எல்லாத்துக்கும் துணிந்தவர்கள் மட்டும்தான் ஸ்பேஸ் டிராவலுக்கே வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. தற்போதைய காலகட்டத்தில் டெக்னாலஜி அப்படிங்கிறது விண்வெளி வீரர்களுக்கான சேஃப்டியை உறுதி பண்ணுது. இருந்தாலும் கூட எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க பூமிக்கு திரும்பி வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். எந்த நொடியில வேணுமானாலும் உயிர் போற ஆபத்து இருக்கு. இத வரலாற்றுல நடந்த பல நிகழ்வுகளும் வந்து நமக்கு காட்டுது. விண்வெளி பயணத்துல பலர் இறந்து போயிருக்காங்க. சிலர் இறப்போட விளிம்புக்கே வந்து போயிட்டு வந்திருக்காங்க. விண்வெளிக்கு போயிட்டு பூமியில கால் வைத்த பிறகும் கூட அவங்களுக்கு ஆபத்து இருக்கு. இப்போது சுனிதா வில்லியம்ஸை எப்படி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்த 2 ரஷ்ய வீரர்கள் உயிரோடு திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகமே ப்ரே செய்த ஒரு நிகழ்வும் கூட நடந்திருக்கு. விண்வெளிக்கு போயிட்டு பூமியில வந்து கால் வைக்கக்கூடிய நிலையில கூட ஒரு ஏரியில போய் மாட்டிக்கிட்டாங்க. அதுதான் Soyuz 23 ஸ்பிளாஷ் டவுன் நிகழ்வு. அது பற்றி தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். இந்த நிகழ்வை பற்றி நம்ம கேட்கும் போதுதான் இப்போ sunitha williams க்ரூ எந்த அளவுக்கு சேஃபா வந்து இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்பாக மிலிட்ரி ஸ்பேஸ் ஸ்டேஷன் திட்டம் பற்றியும் பார்க்கலாம். இரண்டாம் உலக போர் 1939ஆம் ஆண்டுல இருந்து 1945ஆம் ஆண்டு வரைக்கும் நடந்தது. இந்த இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுமே 1946ல இருந்து 1991ஆம் ஆண்டு வரைக்கும் பனிப்போர் நடந்துகிட்டு இருந்தது. அப்போது யார் உலக நாடுகளிடையே அதிக ஆதிக்கம் செலுத்த போறாங்க? பொருளாதாரம், அரசியல், இராணுவம், தொழில்நுட்பம், விவசாயம், விண்வெளி திட்டங்கள்னு சொல்லிட்டு பல விஷயங்களிலும் யார் பெரிய ஆள் அப்படிங்கறத காட்டுறதுக்காக சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு போட்டி வந்து நிலவிட்டு இருந்தது. 1960கள்ல அமெரிக்கா MOL, Skylab மாதிரியான மிலிட்ரி ஸ்பேஸ் ஸ்டேஷன் திட்டங்களை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அந்த டைம்ல தான் Soviet Russia military space station திட்டத்தை வந்து முன்னெடுத்தது. ரெக்கானிசன்ஸ், எர்த் சர்வைலன்ஸ் மாதிரியான விஷயங்களுக்காக அல்மாஸ் ப்ரோக்ராமை வந்து அவங்க திட்டமிட்டாங்க. அதுல 3 விண்கலங்கள் அனுப்பப்பட்டது. சல்யூட் 2, சல்யூட் 3, சல்யூட் 5 இவை தான் சோவியத் ரஷ்யா மேற்கொண்ட மிலிட்ரி ஸ்பேஸ் ஸ்டேஷன் திட்டங்கள். இதுல சல்யூட் 5 அந்த விண்கலம் பார்த்தீங்கன்னா விண்வெளியில ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரியே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அந்த சல்யூட் 5 மிலிட்ரி ஸ்பேஸ் ஸ்டேஷனோட டோக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக Soyuz 23 அந்த விண்கலத்தை பூமியிலிருந்து 1976ஆம் ஆண்டு சோவியத் ரஷ்யா அனுப்புனாங்க. அதுல ரஷ்யன் பைலட் ஜுடோ மற்றும் ரஷ்யன் சப்மரைன் டிரைவர் வலாரி ஆகிய 2 விண்வெளி வீரர்கள் பயணம் செய்தாங்க.
அவங்க அங்க இருக்கிற அந்த சல்யூட் 5 மிலிட்ரி ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு 70-80 நாட்கள் தங்கி இருந்து ஆய்வு பணிகளை செய்துட்டு வருவதா தான் இருந்தது. ஆக இவர்கள் விண்வெளிக்கு போயிட்டு ஏற்கனவே அங்க இருக்கிற அந்த சல்யூட் 5 ஸ்பேஸ் ஸ்டேஷனோடு தங்களோட அந்த Soyuz 23 வந்து டோக் பண்றதுக்கு, அதாவது அதோட இணைக்கிறதுக்கு வந்து முயற்சிகளை பண்ணாங்க. ஆனா முடியல. காரணம் எக்யூப்மெண்ட் மால் ஃபங்க்ஷன். அப்போதுதான் IGA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய radio frequency based automatic docking சிஸ்டத்தை வந்து முதன்முறையாக அறிமுகப்படுத்துறாங்க. அது வந்து Soyuz 23 வந்து அனுப்பப்பட்டிருந்தது. ஆனா அது அங்கு போயிட்டு வேலை செய்யவே இல்லை. ஸ்பேஸ் ஸ்டேஷனோட டோக் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, அதை சரியா கப்ளிங் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனாலும் வீரர்களால அதை செய்ய முடியல. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்ச போதுதான் சல்யூட் 5 ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே வந்து சுத்திக்கிட்டு இருந்தாங்க. எரிபொருளும் குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. லிமிட்டெட் ஃபியூவல் ரிசர்வை வச்சுக்கிட்டு ரெண்டாவதா ஒரு டோக்கிங் அட்டம்ப்டை வந்து நம்ம பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கட்டளை வந்து பூமியிலிருந்து வீரர்களுக்கு கொடுக்கப்படுது. கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா முயற்சி செய்து பார்க்குறாங்க, ஆனால் முடியல. இதனால அந்த மிஷன் அப்படியே வந்து நிறுத்தப்பட்டுடுது. வீரர்கள் வந்து ரீஎன்ட்ரிக்கு தயாராகிறாங்க. மிஷனையும் வந்து வெற்றிகரமாக முடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சோகத்துல விண்வெளிக்கு போன அந்த Soyuz 23 மீண்டும் திரும்பி அப்படியே பூமிக்கு வருது. இதற்கிடையே தான் விண்கலத்தை தரையிறக்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. 2 வீரர்களோடு Soyuz 23 பூமிக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்கு. எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு தயாராகத்தான் இருந்தாங்க Russia. பாசிபிள் லேண்டிங் சைட்ஸ் எல்லாமே கண்டறியப்பட்டு அந்த இடத்துக்கு மீட்பு குழுவினர் போயிட்டு நிறுத்தப்படுறாங்க. அதன்படிதான் கஜகஸ்தான்ல ஒரு இடத்துல ஒரு சாலிட் கிரவுண்ட்ல வந்து தரையிறக்கிறதுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்படுது. அந்த டைம்ல பெரும்பாலான சோயூஸ் விண்கலங்கள் பாத்தீங்கன்னா தரையில தான் லேண்டிங் செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் விண்கலம் ரீஎன்ட்ரி ஆகுது. கண்ட்ரோல் ரூமுக்கு சரியா சிக்னல்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல தான் எஸ்டிமேட்டட் லேண்டிங் பாயிண்ட்டுக்கு முன்பாகவே ஒரு 121 கிலோமீட்டர் முன்னதாகவே அது தரையிறங்கக்கூடிய நிலையில அந்த கேப்சூல் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அப்போதுதான் கஜகஸ்தான் நாட்டோட தெங்கீஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஏரிக்கு பக்கத்துல வந்து லேண்டிங் ஆகும் அப்படின்னு கணிக்கிறாங்க. உடனடியா மீட்பு படைகள் எல்லாம் தயாராகிறாங்க. அப்போதுதான் கேப்சூலோட அந்த மெயின் பேராஷூட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது ஆக்டிவேட் செய்யப்பட்டு கேப்சூலோட வேகம் படிப்படியா குறைக்கப்படுது. ரெட்ரோ ராக்கெட்ஸ் மூலமா கேப்சூலோட வேகம் குறைக்கப்படுது. கேப்சூல் சரியா ஏரியில போய் இறங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. இன்னும் சில நிமிடங்கள்ல தண்ணீர்ல தரையிறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல தான் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்குது. அங்க நிலவுன வெதர் கண்டிஷன்ஸ் மற்றும் அந்த இருட்டான அந்த நேரத்துல மீட்பு ஹெலிகாப்டரோட வெளிச்சத்துல தெரியுது அந்த தெங்கீஸ் ஏரியோடைய தண்ணீர் பாதி உறைந்து இருக்கிறது. ஏரி அப்படியே பனியா இருக்கு. அங்க நிலவுன அந்த கடும் பனி காரணமா ஹெலிகாப்டர்களாலேயே வந்து அங்க சரியான திசையில பறக்க முடியல. நேவிகேஷனல் சென்சார்ஸை பயன்படுத்தி தான் ஹெலிகாப்டர்ஸ் வந்து அங்கே இயங்கிட்டு இருந்தது. இருப்பினும் வேறு வழியே இல்லை, அந்த ஏரியில தான் லேண்ட் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். சோயூஸ் கேப்சூலை அந்த உறைந்த அந்த ஏரியிலேயே வந்து ஸ்பிளாஷ் டவுன் பண்றாங்க கண்ட்ரோல் ரூம். விண்வெளி வீரர்கள் கண்ட்ரோல் ரூமோடு தொடர்புல தான் இருக்கிறாங்க.
கேப்சூல் அப்படியே வந்து அந்த பாதி உறைந்த நிலையில இருந்த அந்த உப்பு தண்ணீர் கொண்ட அந்த தெங்கீஸ் ஏரியில வந்து விழுது. பொதுவாகவே ஸ்பிளாஷ் டவுன் செய்யப்படும் போது தண்ணீர்ல தரையிறங்குது அப்படிங்கும்போது பாராஷூட்ல இருந்து அந்த விண்கலம் தண்ணீர்ல இறங்குனதுமே அந்த ஃபோர்ஸுக்கு தண்ணீர் மேல சீறி வரும். அதைத்தான் வந்து ஸ்பிளாஷ் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு சில நிமிடங்கள்ல விண்கலம் வந்து அப்படியே தண்ணீர்ல மிதக்கும். அங்க தயாராக இருக்கக்கூடிய மீட்பு குழுவினர் உடனடியா அங்க போயிட்டு கேப்சூலை திறந்து உள்ள இருக்கக்கூடிய வீரர்களை வந்து வெளியே கொண்டுட்டு வருவாங்க. உள்ள இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்களால அந்த கேப்சூலை வந்து திறக்க முடியாது. இந்த ஸ்பிளாஷ் டவுன் நிகழ்வுல இந்த Soyuz 23 கேப்சூல் என்ன ஆகுதுன்னா யாருமே எதிர்பார்க்காதபடி அந்த உறைந்து போன ஏரிக்குள்ள போயிடுது. இதுதான் மிகப்பெரிய ஷாக்கே. உப்பு தண்ணீர் காரணமா கேப்சூல்ல பிரச்சனை ஏற்படுது. அதுல இருந்த பேராமெட்ரிக் ரிலே யூனிட் ஆன் ஆகுது. இதனால அந்த ரிசர்வ் பாராஷூட் சிஸ்டம் ஆக்டிவேட் செய்யப்பட்டுடுச்சு. இந்த ரிசர்வ் பாராஷூட் சிஸ்டம் எதுக்கு அப்படின்னா ஏதாவது காரணங்களால மெயின் பாராஷூட் சிஸ்டம் வந்து ஃபெயில் ஆகிடுச்சுங்கிற பட்சத்துல இதை பயன்படுத்துவாங்க. 590 ஸ்கொயர் மீட்டர் அளவுக்கு அந்த பாராஷூட் விரிஞ்சிடுச்சு. சோயூஸ் கேப்சூல் அப்படியே தண்ணீருக்கு அடியில போயிடுச்சு. விரிந்த அந்த பாராஷூட் பாருங்க, அப்படியே அதை அந்த கேப்சூலை சூழ்ந்துடுச்சு. கேப்சூலுக்குள்ள இருக்கிற அந்த பிரீத்திங் வென்டிலேஷன் ஹோல்ஸ் கூட பாருங்க, 2 மணி நேரத்துல அப்படியே சரியா வேலை செய்ய முடியாத ஒரு நிலைக்கு போயிடுச்சு. அங்க நிலவின அந்த கடும் குளிர் பனினால மீட்பு பணிகள் தாமதமாகுது. விரிந்து கிடந்த அந்த ரிசர்வ் பாராஷூட் சிஸ்டத்தை எடுக்கிறதுக்கே பல மணி நேரம் ஆகிடுச்சு. இதற்கிடையில தான் அந்த கேப்சூலுக்குள்ள ஆக்சிஜன் பற்றாக்குறையும் ஏற்பட தொடங்குது. உள்ள கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாகிட்டே இருக்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அந்த கண்ட்ரோல் ரூமோட அவங்க தொடர்புல இருந்த நிலையிலேயே வந்து அங்க இருக்கக்கூடிய அதுக்குள்ள இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் மூச்சு திணறலால இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அனைத்து சிம்டம்ஸும் தெரியுது. அவங்கள மீண்டும் உயிரோடு பாப்போமா இல்லையா அப்படிங்கிற ஒரு பதைப்பதைப்பு, மோசமான அந்த வானிலை வேற இருக்காங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டவங்க எல்லாருமே அந்த வீரர்கள் உயிரோடு எப்படியாவது திரும்பி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்துல தொழில்நுட்பம் தற்போது இருக்கிற அளவுக்கெல்லாம் கிடையாது. இப்படி ஒரு ஸ்பிளாஷ் டவுனை இது வரைக்கும் யாருமே பார்த்ததே கிடையாது. மீட்பு பணிகள் எல்லாம் ட்ரையல் அண்ட் எரரா தான் போயிட்டு இருந்தது. ஒரு ஷீல்டு என்விரான்மெண்ட், லிமிட்டடான ஏர்ஃப்ளோ இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த கேப்சூல்குள்ள CO2 உடைய லெவல் அதிகமாகிட்டு வீரர்கள் வந்து உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். நேரமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதற்கிடையில தான் பனி புயல் வேற அங்க அடிக்குது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இரவு தொடங்கி மீட்பு பணிகள் காலை வரைக்கும் தொடருது. ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு கேபிளை விட்டு அந்த மூழ்கின அந்த கேப்சூலை கனெக்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் முடியவே இல்லை. எப்படியாவது அந்த கேப்சூலை கேபிளால கட்டி இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. உள்ள இருக்கிறவங்க சுயநினைவை இழக்கிறதுக்குள்ளேயே வந்து நம்ம எப்படியாவது அந்த கேப்சூலை கட்டி வெளியே இழுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிகள் வேக வேகமா நடந்துகிட்டு இருக்கு. ஆக ஒரு வழியா அந்த கேப்சூலை கட்டி இழுத்துட்டு வெளியே வர்றாங்க.
பல மணி நேர போராட்டத்துக்கு அப்புறமா அந்த Soyuz 23 மீட்கப்படுது. அனைவருமே நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. அங்கிருந்த செய்தியாளர்கள், போட்டோகிராஃபர்ஸ் எல்லோருமே வந்து விண்கலத்தை நோக்கி ஓடுறாங்க. விண்வெளி வீரர்களுக்கு அர்ஜென்ட்டான அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வந்து தேவைப்படுது. கேப்சூலை திறந்து வெளியே வீரர்களை வந்து மீட்பு குழுவினர் கொண்டுட்டு வர்றாங்க. மூச்சு திணறலோட வெளியே வந்த அந்த வீரர்கள் எப்படியோ உயிரோடு வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியில போட்டோவுக்கு வந்து சிரிக்கிறாங்க. 9 மணி நேரம் இடைவிடாத போராட்டத்துக்கு அப்புறமா 2 பேரும் காப்பாற்றப்பட்டாங்க. அந்த வீரர்கள் 1992ஆம் ஆண்டு வரைக்கும் ரஷ்யாவுடைய விண்வெளி வீரர்களுக்கான ட்ரைனிங் சென்டர்ல வந்து பணியாற்றியிருக்காங்க. மிஷனுக்காக போயிட்டு உயிரையே வந்து பணயம் வைத்து மறுபடியும் வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தால இவங்க வந்து புகழப்பட்டாலும் கூட அந்த சல்யூட் 5 விண்வெளி நிலையத்தோடு இந்த Soyuz 23 வந்து சரியா டோக் பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவங்க மீது வைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருந்தது. ஆக இந்த மாதிரியான ஒவ்வொரு நிகழ்வும் தான் தற்போது நமது விண்வெளி வீரர்கள் பாதுகாப்பாக விண்வெளிக்கு போயிட்டு வருவதற்கு காரணமா இருக்கு. அப்படிப்பட்ட நிகழ்வுகள்ல நாம கற்றுக்கொண்ட பாடம் தான் இப்போது தொழில்நுட்ப வளர்ச்சியாகவே மாறி இருக்கு. எமர்ஜென்சி லேண்டிங் எப்படி பண்ணணும், ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் எந்த அளவுக்கு வேகமா இருக்கணும், எப்படி செய்யப்படணும், ஸ்பேஸ் கிராஃப்டோட டிசைன் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கறதையெல்லாம் நாம இம்ப்ரூவ் பண்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு உதவி இருக்கு. அதனாலதான் இப்போது பாதுகாப்பான விண்வெளி பயணம் அப்படிங்கிறது சாத்தியமாகுது. ஆக பாதுகாப்பான விண்வெளி பயணம் அப்படிங்கிறது வரலாற்றுல நடந்த பல துயரங்களுக்கு பிறகுதான் சாத்தியமாகி இருக்கு. அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ் குழுவினர் கண்டிப்பா பாதுகாப்பாகத்தான் தற்போது பூமிக்கு வந்திறங்கியிருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.